தோழர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து இந்த சாதிய பெருமையெல்லாம் பேசுறாங்களே, அதெல்லாம் பேசலாமா சரியா என்னன்றதை பத்தி தான். எங்களுடைய கருத்து வந்து பேசலாம் அப்படின்றதான். ஏன் அப்படின்னா, இப்போ என்கிட்ட யாராவது வந்து தம்பி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, நான் இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கருங்க, யூடியூப் சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், ஃபியூச்சர்ல டேரக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளில் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி உங்ககிட்ட ஏதாச்சும் யாராச்சும் கேட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய தகுதியையும் திறமையும் சொல்லுவீங்க. ஆனா எல்லாருக்கும் இந்த தகுதி திறமை வந்துருமா? தனக்குன்னு ஒரு தகுதியும் ஒரு திறமையுமே வளர்த்துக்க முடியாத லாய்க்கு இல்லாத பசங்களா இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க கிட்ட போய் கேட்டா ஐயோ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருப்பான். ஸோ இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள்லாம் யோசிச்சு பரவாயில்ல பரவாயில்ல தம்பி நீ வந்து சாதிய பெருமையை பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை வந்து உருவாக்குனாங்க. ஸோ அதனால அப்படிப்பட்ட தண்ட கர்மாந்திரங்கள் பேசிக்கிட்டோம், அவங்களும் ஏதாவது சொல்லிட்டோன்றதுக்காக தான் இந்த சாதிய பெருமையை நம்ம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆதரிக்கிறோம்.
அப்புறம் பிரியாக்கும் உனக்கும் ஏதோ ட்ராக் பாயிண்ட் இருக்கு போல இருக்கு.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஷிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை.
ஹே, நடிக்காத நடிக்காத, பிரியா பின்னாடி இப்படியே சுத்திக்கினே இரு.
ஏ
அப்புறம் பாரு எல்லாத்துலயும் நீ அரியர் தான், வாஷ் அவுட்டு தான்.
அதான் நம்ம லாஸ்ட் செம் அப்படியே ப செம்மையாக தூக்கிடுவோம்.
பார்க்கத்தானே போறேன்.
ஆ ஆ ஆ
என்னப்பா இப்ப தம்பி வாங்க வாங்க.
ஆ சொல்லுங்க.
ஆ ஆ, பொண்ணு எப்பயும் உங்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பா. பெஸ்ட் ஃப்ரெண்டாமே.
ஆ காலேஜில்.
ஆ நாங்க பிஸ்கட் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க.
ஆ சரி.
சாப்பிடு.
அப்புறம் பேர் என்ன?
சைஸுங்க
என்னப்பா?
சதீஷ் சதீஷ் சதீஷ்.
ஓ, எந்த ஏரியா?
ஏன் ஏன்னா நார்த் சென்னை பக்கத்தில்
ஓ, நார்த் சென்னையில்.
காஷ்மீர் வேஸ்ட் இருக்குல்ல.
ஓ சரி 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 சரி. ம், அப்பா என்ன பண்றாங்க?
இப்போ ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று பண்ணிடுறாரு.
அப்படியா, பிஸ்னஸ் பண்றாங்களா? என்ன பிஸ்னஸ் பண்றாங்க?
அந்த செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறது, ரெண்டு வண்டி வச்சுட்டு பார்த்துன்னு.
ஓஹோ, சரி சரி. ம், தம்பி நீங்க என்ன ஆளுங்க?
சரி சார், நான் வரேன், காலேஜில் பார்ப்போம்.
சொல்ல முடியாத சாதி போல.
அப்போ ஏன் தான் இப்படி பண்றீங்க? நான் என் ஃப்ரெண்டை கூட்டினா தான் இப்படி இன்சல்ட் பண்ணி அனுப்புறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அவங்கெல்லாம் எந்த இடத்துல இருக்கணும்னு.
ஓய் பாப்பா, ஏண்டாம்மா சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருந்தான்.
ம்
அவன் கேஸ்ட்டை பேஸ் பண்ணி அப்பா அவனை இன்சல்ட் பண்ணி அனுப்பிட்டாரு. அதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு. ஏன் அந்த சொசைட்டி இப்படி இருக்கு? கீழ் ஜாதி மக்களும் மக்கள் தானே, அவங்களே யாரும் மதிக்க மாட்டாங்க. நாமெல்லாம் மேல் ஜாதி தான். நான் கீழ் ஜாதி மக்களை மதிக்கல, நம்ம அப்பா ஏன் இப்படி இருக்காரு?
பாப்பா, உன் மனசுக்குள்ள கேஸ்ட் வைஸ் டிஸ்கிரிமினேஷன்லாம் இல்லைன்னு நினைக்கிறியா?
கிடையவே கிடையாது. எனக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்ல எவ்வளவு பேர் கீழ் ஜாதி ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா? அவங்களெல்லாம் எப்படி நான் ட்ரீட் பண்ணுவோம் தெரியுமா? இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்தது கூட அவனும் கீழ் ஜாதி தான். அவனுக்கு எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட் தெரியுமா? அவனை நான் எப்படி ட்ரீட் பண்ணுவோம் தெரியுமா? அப்படி ஒரு வேறுபாடு இது வரைக்கும் என் மனசுல வந்ததே கிடையாது. அப்படி நான் நினைக்கவும் மாட்டேன். நான் எல்லாரையும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணுவேன்.
உன் மனசுக்குள்ள நம்ம மேல் ஜாதின்னும் அவங்க கீழ் ஜாதின்னுன்ற எண்ணம் இருக்கிறனாலதான் வார்த்தைக்கு வார்த்தை அவங்கள கீழ் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லிட்டு இருக்க.
இந்த வீடியோக்கு முன்னாடி நான் பேசின அந்த விஷயம் வந்து சாதியத்தை ஆதரிக்கிறவங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சா, ரொம்ப ஊன் பண்ணுச்சா? சரி, ஓகே. உங்களுக்கே அப்படின்னா எந்த தப்புமே பண்ணாம ஒரு சமூகத்துல பிறந்துட்டேன்ற ஒரே காரணத்துக்காக அவனை எவ்வளோ போட்டு கொட்டியிருப்பீங்க, அவனை எவ்வளோ ஊன் பண்ணியிருப்பீங்க, அவனுக்கு அது எவ்வளோ வலிச்சிருக்கும். அந்த கோவத்தை அவன் வெளியில காமிச்சா? சரி, ஓகே. இப்போ நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஓகே, இப்போ நிறைய விஷயம் மாறிடுச்சு. நம்ம ஜென்ரேஷன் எல்லாருமே நிறைய விஷயத்த நம்ம பெருசா எதுவும் சாதியெல்லாம் பார்க்கறது எல்லாம் ஓகே தான். ஆனாலும் நமக்குள்ளேயும் நம்மளுடைய கோர் பர்சனாலிட்டிக்குள்ளேயும் சாதிய மனநோயின்றது ஓரளவு இருக்கதான் செய்யுதுன்றதை நம்ம ஒத்துக்கணும். அதை நம்ம ஒத்துக்கிட்டாதான் அதுல இருந்து நம்ம முழுமையா வெளியில வர முடியும். அதுல இருந்து நம்ம போன்றவங்களை முழுமையா வெளியில வந்தாதான் அதுல ரொம்ப அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப ஊறி போய் இருக்காங்கல்ல, இந்த டிக்டாக் வீடியோஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த சத்திரிய ஆண்ட பரம்பரை கதெல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் நம்ம கொஞ்சமாவது காப்பாத்தி வெளியில கொண்டு வர முடியும். நம்ம ஜென்ரேஷன் ஓரளவு ஓகே, நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் ஆவது சாதியற்ற சாதி முழுமையா கலைந்த ஒரு சமுதாயமா இருக்கணும் அப்படின்னா அது நம்ம கையில தான் இருக்கு. அதுக்கு முதல்ல நம்ம நமக்குள்ள இருக்கிற சாதியத்தை அசெப்ட் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து நம்ம முழுமையா வெளியில வந்துட்டு தமிழ் இருக்கும் சாதியத்தை முழுமையாக களைவோம், சாதியமற்ற சமுதாயம் அமைப்போம், பெரியார் அம்பேத்கர் வழி நிற்போம். மகிழ்ச்சி.
புது பாட்டு பாடிடுவோம் புது பாட்டு, தொலைதூர பயணத்தின் வழிபாட்டு. புது பாட்டு பாடிடுவோம் புது பாட்டு.